இனிமே என்னைய எதிர்க்க எவன்டா இருக்கா இங்க? நான் தான்டா பொதுச் செயலாளர், கட்சி என்னோடது தான், கொடியும் என்னோடது தான். என்னைய எவனும் எதிர்த்து இனிமே என் முன்னாடி வந்து நிற்க முடியாதா, மொத்தமாக நான் கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டேன்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார்ல ஐயா எடப்பாடியார். நம்மக்கிட்ட சொல்லலை அப்படின்னாலும் எங்கேயாவது உள்ளுக்குள்ள பர்சனலாக அப்படியெல்லாம் சொல்லி வச்சிருப்பாப்புல. இவங்களும் எவ்வளவோ போராடினாங்க. அந்த பொதுக்குழுவு, அதுக்கப்புறம் அந்த எடப்பாடியார் பொதுச் செயலாளரானது, இதெல்லாம் வந்து செல்லாதுங்க, எப்படிங்க நீங்கள் ஒத்துப்பீங்க அப்படின்னாங்க. ஆனால் எல்லாரும் என்ன சொன்னாங்க, ஏன் முழுசாக அவர் எடுத்துக்கிட்டாரு, அவர் தான் ஆகிப்போச்சு, அப்புறம் இதுக்கு மேலே என்ன செல்லாது கொள்ளாது நொல்லாதுன்ட்டு இப்படிலாம் நீ பேசக்கூடாது, அவர் தான் பொதுச் செயலாளர். ஆனால் இன்னைக்கு அதே ஐயா எடப்பாடியார் சைட்லேருந்து, ஆமாம் சாமி நான் பொதுச் செயலாளர் இல்லை சாமி, என்னைய விட்டுருக்க சாமி, திருத்திக்கிற சாமி அப்படின்னு சொல்லி அவர் பொதுச் செயலாளர் இல்லைன்னு அவர் மூலியமாகவே ஒப்புதல் வாக்கு மூலம் வாங்கியிருக்காங்களாம். பத்து ரூபா.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேரம் வணக்கம், இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோபி. என்னடா சொல்ற, ஐயா எடப்பாடியார் பொதுச் செயலாளர்னு அவரே ஒத்துக்கிட்டாரா? அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாது ஐயா, எப்படி ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. வேற வழி இல்லை, சொல்றவங்க சொன்னா கேட்குறவங்க கேட்டுத்தான் ஆகணும். அங்கே போயிட்டு இல்லைன்னு சொல்ல முடியாது, அவங்க கிட்ட போய் அடமும் பிடிக்க முடியாது, மொத்தமாக பிடுங்கிடுவாங்க இருக்கிறது அத்தனையும். ஐயா எடப்பாடியார் பொதுச் செயலாளர் ஆனதையும், அதுக்கப்புறம் அந்த பொதுக்குழுவில் கூட்டி அந்த இதெல்லாம் பண்ணாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து செல்லாது அப்படின்னு சொல்லி கேஸு போட்டிருந்தாங்க. ஐயா ஓபிஎஸ், ஜேசி பிரபானே, மனோஜ் பாண்டியன், வைத்தியலிங்கன்னு எல்லாரும் கேஸு போட்டிருந்தாங்கன்னு வைங்களேன், ஒன்றா சேர்ந்து போட்டிருந்தாங்க. இது எப்படிங்க இதெல்லாம் செல்லாது, எங்களை கூப்பிட்டு வச்சு நல்லா ஏமாற்றிட்டாங்க, இவங்க வந்து முறையாக எதையுமே செய்யலை, இவங்க பண்ணுறதெல்லாம் அடாவடித்தனமாக இருந்தது, அத்தனை பேரையும் என்னமோ பண்ணி ஒட்டு மொத்தமாக விலைக்கு வாங்கி எங்கள் யாரையும் இல்லாமல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேஸு போட்டிருந்தாங்கல்ல. ஆனால் இவங்க கேஸு போடுறப்பயே எல்லாரும் என்ன சொன்னாங்க, லூசாப்பா நீங்கள்லாம், லூசா நீங்கள்லாம், இனிமேல் அவரை உங்களால் என்ன செய்ய முடியும், அவர் தான் அங்கே போய் ஒன்றா ஸ்ட்ராங்காக உட்கார்ந்துட்டாப்புலையே, உங்களை தான் ஒன்றுமே இல்லைன்னு ஆக்கிட்டாரு. ஆ அதுக்கப்புறமும் நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணால் உங்களுக்கு தான் அவமானம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அவரை இருக்க நினைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ஆள் வந்து நல்லா பலமாகிட்டே போகிறாப்புல. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஏதோ உங்கள் நல்லதுக்காக சொல்கிறோம், மேற்கொண்டு நீங்கள் அசிங்கப்படாதீங்க, இது உங்களுக்கு தான் அசிங்கம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே அவரை பேசிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா எந்த ஒரு சூழ்நிலையையும் இங்கே இவர் ஓபிஎஸ் அந்த இடத்துக்கு மறுபடியும் போய் உட்கார்றதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு எல்லாருமே நல்லா சொல்லியிருந்தாங்க. அதுக்காகத்தான் ஐயா வந்து அந்த அதிமுக உரிமை மீட்பு குழு அதையெல்லாம் வச்சு என்னென்னமோ வந்து இந்த இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல, எப்படியாச்சும் நம்ம மறுபடியும் செஞ்சிட மாட்டோமான்னு. உண்மையிலே சில நேரங்களில் அவரை பார்க்குறப்ப நமக்கெல்லாம் பாவமாக தான் இருந்துச்சு. மனுஷன் எவ்வளவு தான் கஷ்டப்படுறார், ஒரு பெரிய மனுஷன் இந்த அளவுக்கான பாடுபடுத்துவியா, கொஞ்சம் ஏதாச்சும் முன்ன பின்னவா இருந்தாலும் எதையாச்சும் செய்யுங்கப்பா அப்படின்னு இந்த பக்கம் சொன்னாலும் அந்த பக்கம் இருக்கிறவங்க நாங்கள் எப்படியா செய்வோம், எங்களால் இதை எப்படி செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க, எவ்வளோ புனிதமான இடம் அம்மாவோட ஆஃபீஸு, அந்த ஆஃபீஸுக்கு உள்ளே பூந்து அடித்து உடச்சி அதுக்கப்புறம் அங்கேருந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு எப்படியெல்லாம் கேவலப்படுத்த, முதல்ல அதை உடைக்கிறதுக்கு எப்படி மனசு வந்துச்சு, இவரையெல்லாம் எப்படி நாங்கள் உண்மையான அதிமுக நாங்கள் எப்படி ஒத்துக்க முடியும் அப்படின்னு வந்து இங்கே இருக்கிறவங்க அங்கேயும் அங்கே இருக்கிறவங்க இங்கேயும், அதான் ரெண்டு பேருமே மாறி மாறி என்ன சொல்கிறாங்கன்னா இவங்க உண்மையான அதிமுக இல்லைன்னு இவங்க சொல்கிறாங்க, இவங்க உண்மையாக அதிமுக இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்க. கடைசியில் அதிமுகவே இல்லை அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் எல்லாமே இருக்குது. பட் இருந்தாலும் இருக்கிற அதிமுகவை யார் வச்சுக்கிறது அப்படின்றது அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை. யார் வேணாலும் வச்சுக்கட்டும், பட் என்னையும் உள்ளே வச்சுக்கோங்க அப்படின்றது ஐயா ஓபிஎஸோட கோரிக்கை. பட் அதே நேரத்தில் இதை எதையுமே உள்ளுக்குள்ளே செல்லாத அளவு ஆக்கியாச்சு. அதுக்கப்புறம் ஐயாவும் இறங்கி சட்ட போராட்டத்துக்குள்ளே போய் இப்போ அந்த கேஸு ஹியரிங்க்கு வந்திருக்கு. அந்த ஹியரிங்க்கு வந்திருக்கப்ப இந்த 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 சைடு போட்டவங்களும் இருக்காங்க, அந்த சைடு போட்டவங்க அந்த வக்கீல் தானே வருவாங்க. அங்கே போட்டிருக்க அந்த மனுவில் கீழே ஐயா எடப்பாடியார் என்ன போட்டிருக்காரு, ஒப்பம் edappadi அதிமுக பொதுச் செயலாளர். நீதிபதி கடுப்பாயிட்டாரு. ஏங்க உங்க கேஸ் என்ன, அதிமுக பொதுச் செயலாளர் யாருன்றது தான் கேஸு. அதாவது நீங்க பொதுக்குழுவை கூட்டி பொதுச் செயலாளர் ஆயிட்டு அது வேற, அது உங்களோட அப்படியே இருந்திருந்தா நீங்க தான் பொதுச் செயலாளர், அதுல நான் எதையும் தலையிட போறது இல்லை. ஆனா பொதுச் செயலாளர் செல்லாது அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு கேஸ் வந்திருக்கு. அப்ப நான் உங்ககிட்ட நீங்க இந்த இது விஷயம், அதாவது இந்த அதிமுக பொதுச் செயலாளர் அப்படின்ற அந்த ஒரு சேரு உங்களுக்கு தான் நான் சொல்ற வரையும் அந்த சேரு உங்களோடது இல்லை. அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஆமா சாமி. அப்புறம் எப்படி நீ அதிமுக பொதுச் செயலாளர்னு போட்டுப்ப? உண்மையில இந்த கேள்வி அந்த இடத்துல கேட்குறப்போ அப்பதான் ஐயா எடப்பாடியாருக்கு தெரிய வருது, நாம பொதுச் செயலாளர் கிடையாது. ஆக்சுவலி அது கன்ஃபார்ம் ஆகலை, நாம இடைக்கால எங்கே வேணாலும் கையெழுத்து போடலாம், ஆனால் அஃபீஷியலாக நாம அதிமுக பொதுச் செயலாளர்னு கையெழுத்து போட முடியாது. வெறும் கட்சிக்குள்ள மட்டும்தான், அதாவது வீட்டுக்குள்ள நான் ராஜா, வெளியில வர்றப்ப நான் வந்து ஒரு சாதாரண ஆளு, அவ்வளவுதான். அதிமுகவுக்கு நீங்க இப்போ ஒரு கார்டியன் அப்படின்ற மாதிரி தான் வந்து நீதிபதி ஐயா சொல்லியிருக்காரு. நீங்க அதிமுகவோட ஓனர் கிடையாது, நீங்க அந்த அதிமுக வந்து லீஸுக்கு எடுக்க கிடையாது, உங்க பேர்ல கான்ட்ராக்ட் இப்ப கிடையவே கிடையாது. அதான் சொல்லுவாங்கல்ல, இந்த சொத்து உங்களுக்கு பாத்தியப்பட்டது, நீங்க அனுபவிக்கலாம், என்ன வேணாலும் அடிக்கலாம், உடைக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம், ஆனா இதை விற்கவோ இதை இன்னொருத்தருக்கு மாற்றவோ உங்களால் முடியாதும்பாங்க இல்லை. அதே மாதிரிதான் உங்க பேருக்கு இன்னும் உயில் வரல, நீங்க யார் பேருக்கு இதை உயிலும் எழுத முடியாது, நீங்க அதிமுக பொதுச் செயலாளர் இல்லை.
இது ஐயா ஓபிஎஸ் சைடு பயங்கர குஷி. ஐயா தீர்ப்பு எப்படி வேணாலும் வரட்டும், ஆனால் நான் போட்டது இப்போ நீ அதிமுக பொதுச் செயலாளர் கிடையாது இல்லை. ஆனால் எனக்கு ஒரு டவுட்டு, இப்போ அவர் அதிமுக பொதுச் செயலாளர் கிடையாதுன்னா ஒருவேளை ஒருவேளை இந்த தீர்ப்பு மாறி வந்துருச்சுன்னு வைங்க, இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு, ஏன்னா கேஸ் இருக்குது, கேஸை போட்டு என்னடா இவர் பெருசாக சாதிக்க போகிறான்னு நம்ம எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் கேஸு போடுறதே பெரிய சாதிச்சது தான். இப்போ அந்த கேஸ் அவர் கேட்ட கேள்வி கேட்டு தானே, அதாவது என் சொத்து என் சொத்துன்னு நீங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க, இவரை அந்த சொத்துலேருந்து நான் விலக்கி வச்சுட்டேன், இது என் சொத்து தான்றிய. இல்லைங்க அந்த சொத்துல எனக்கும் பங்கு இருக்குன்னு சொல்லி ஒருத்தர் உள்ளே வர்றாப்புல. அப்படி இருக்கிறப்ப இந்த சொத்துக்கு உரிமையாளர் நான் மட்டும்தானே, எப்படி நீ முதல்ல கையெழுத்து போடுவ? அதான் அவர் கேட்டது. என்கிட்ட கேட்டு இதை ஒரு வழியாக முடிச்சு, ஒருவேளை இப்போ பாருங்களேன், இப்போ இந்த சைடில் உள்ள கேஸ் அங்கிட்டு தீர்ப்பானாலுமே, ஐயா எடப்பாடியார் பக்கம் தீர்ப்பானாலுமே மேற்கொண்டு போட்டான்னா அப்பையும் அந்த பிரச்சனை அங்கே நிற்கும். பிரச்சனை முழுசாக முடிகிற வரைக்கும், இதுக்கு மேலே போகிறதுக்கு வேற எண்டே கிடையாது. இப்போ ஒருவேளை ஐயா ஓபிஎஸ் பக்கம் தீர்ப்பாயிடுச்சு, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஆச்சுன்னா போட்டது அத்தனை எதுவுமே செல்லாது, அவருக்கு இருந்தது அப்படியே அங்கே தொடரும். சொல்ல முடியாது. இப்போ இருக்கிறவங்க இப்போ அதை பை லாவுக்கு போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன். பை லா அப்படின்றது அடிப்படை உறுப்பினர்கள் யார் என்ன ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான், அவங்க என்ன ஆசைப்படுறாங்களோ அது மட்டும்தான் நடக்கும். அவங்க தான் இந்த கட்சியோட பொதுச் செயலாளர், தலைவர், அவங்க கையில் தான் இந்த கட்சி இருக்கும். அதனால கோர்ட்டில் ஒரு பேச்சுக்கு இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை நடக்குது, பை லா படி நீங்கள் நடங்க, ஏதோ ஒன்று பண்ணி நீங்கள் ஒட்டு மொத்தமாக உங்கள் தொண்டர்கள், இத்தனை கோடி தொண்டர்கள் லிஸ்டடு, எவ்வளோ பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, அவங்களுக்கான அதிமுகவுக்கான ஒரு தனி தேர்தலையே நடத்த சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பட் இப்போ தான் லைட்டாக ஏதோ ஒரு ஒளி தெரியுது ஐயா மூஞ்சில், அந்த உதட்டு ஓரமாக சிரிப்பு லைட்டாக விரியுது. ஆனால் சொல்ல முடியாது, இப்படி சின்ன சின்ன சந்தோஷத்தை எல்லாம் கொடுத்துவிட்டு கடைசியில் ஒட்டுமொத்தமாக ஒன்றுமே இல்லாமல் மறுபடியும் ஆளை உம்முன்னு ஆக்கிடுவாங்கன்னு வைங்கள. இந்த மாதிரி சம்பவங்கள் நம்ம நிறையா பார்த்துருக்கோம். பட் இப்போ என்ன பண்ண போகிறாரு? இப்போதைக்கு ஆள் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கார். பொதுச் செயலாளர் கிடையாதுப்பா, அந்த பொதுக்குழு இப்போதைக்கு வந்து செல்லாது. அதாவது இப்போதைக்கு கேஸு இருக்கிற வரைக்கும், கேஸு முடிஞ்சிட்டா மொத்தமாக முடிஞ்சிடலாம். ஒருவேளை கேஸு முடிஞ்சிட்டா மறுபடியும் புதுசாக நமக்கு ஏதாச்சும் ஒரு சாப்டர் அத்தியாயம் ஆரம்பித்தாலும் ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரு நினப்பில் இருக்கார். தெரியல, இது அத்தனையுமே நீதிபதி ஐயா கையில் தான் இருக்குது. நீதிபதி ஐயா என்ன சொன்னாலும் அதுக்கப்புறம் இவங்க வந்து அதுக்கப்புறம் கேட்டு சும்மா இருக்கணும், சும்மாவாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த இந்த பக்கம் ஜெயிச்சா அந்த பக்கம் சந்தோஷம், அந்த பக்கம் ஜெயிச்சா இந்த பக்கம் சந்தோஷம், என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஐயா ஓபிஎஸ் மறுபடியும் உள்ளுக்குள்ளே பூரத்துக்கு ஏதாச்சும் ஒரு ஆப்ஷன் சின்னதாவது ஏதாச்சும் ஒரு ஓட்டை இருக்கா உள்ளுக்குள்ளே எலி சைஸ் நுழையிறதுக்கு, உரு மாதிரி நுழைஞ்சாலும் இல்லை ஐயா எடப்பாடியார் விட்டு கொடுக்காம ஐயா எடப்பாடியார் தலைமையிலேயே இந்த கட்சி அதிமுகன்ற கட்சி பயங்கரமாக மறுபடியும் இன்னொரு அந்த சொல்லுவாங்க இல்லைங்களா, விஸ்வரூபம் எடுத்து மறுபடியும் இந்த ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி மறுபடியும் மேலே இருந்து வந்து விட்டதை பிடிக்கும் அப்படின்னு ஐயா எடப்பாடியார் தலைமையில் கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா? சொல்லுங்க கேட்போம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.